அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில், அதாவது இரநூத்தி பத்து பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி பதினாலு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் இரநூத்தி நாற்பத்தி மூணு நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பது முந்நூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தொம்பது நூற்றி அறுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தஞ்சு ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ அறுபத்தொன்று. ஆறாம் நம்பர் பி போலியுமு ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தெட்டு இருபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி தொண்ணூறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாலு எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தேழு தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி பாஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி பாஞ்சு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பாஞ்சு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி மூணு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ பதினேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ பதினேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதிமூணு ஒன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு முந்நூ நானூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபது எட்நூற்றி எண்பத்தி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி நாற்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது முந்நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாற்பத்தஞ்சு அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ நாற்பத்தி நாலு. நாலு நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது ஜீரோ நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஆறு தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏ புள்ளியும் ஆறாம் நம்பர் சி புள்ளியும் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு எழுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தாறு நானூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ இருபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பத்து மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி மூணு. ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி பதினொன்று. மூணாம் நம்பர் ஏ புள்ளி ஒன்றாம் நம்பர் பி புள்ளி சி புள்ளியும் பாஸ் இருக்குது. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் இருக்குது. முந்நூற்றி பதினொன்று பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினொன்று பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு எழுபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி மூணு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி இருபத்தேழு. ஏழாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தாறு அறுநூற்றி அறுபத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் ஏ புள்ளியில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொன்று எழுபத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஒன்பது. ஏழாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி இருபத்தேழு. ஒன்பது நம்பர் ஏ புள்ளியும் ஏழாம் நம்பர் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தஞ்சு இரநூத்தி அறுபத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது. நாலு நம்பர் அடுத்த மணி நம்மளை பாஸ் இருக்குது எட்நூற்றி பதினாலு. நாலு நம்பர் சி போல பாஸ் இருக்குது எட்நூற்றி பதினாலு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினாலு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ரெண்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபதாம் தேதி ஸ்வர்ணம் கேரளம் எஸ்ஏ SK எட்டாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுக்கு என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றிலிருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்க தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ பொழுது மூணு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி பொழுது இன்னைக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் சி பொழுது அஞ்சு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ பொழுது ஒன்பது நாள் ஆச்சு. இன்னொரு ஆறு நாள் ஆச்சு. நம்ம மாதம் பதினாலு. ரெண்டாம் நம்பர் பி பொழுது ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி பொழுது எட்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ பொழுது அஞ்சு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி பொழுது எட்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி பொழுது மூணு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ பொழுது இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துறாங்க. அஞ்சாம் நம்பர் முப்பத்தி நாலு நாள் ஒரு மாதம் தாண்டி போட்டுருக்கு. மூணு நம்பர் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு பாஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஆறாம் நம்பர் வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு தாண்டி போயிருக்கு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரம். ஆறாம் நம்பர் பி போர்டு ஒன்பது நாள் ஆச்சு, இன்னும் ஆறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ போர்டு நாலு ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு ஐம்பத்தோரு நாள் ஆச்சு, அதாவது ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா அறுபது நாள் ஆயிரம், ரெண்டு மாதம் ஆயிரம் நண்பா. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் இன்றைக்கி வினிங் கொடுத்துறாங்க. எட்டாம் நம்பர் பி போர்டு ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு பதினொன்று நாலு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு பதினேழு நாள் ஆச்சு, இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரம். ஒன்பதாம் நம்பர் சி போர்டு பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு ஆச்சு, மாதம் பதினாலு. ஜீரோ பத்தொன்னு ஏ போர்டு ஒன்று ஆச்சு. ஜீரோ பத்தொன்னு பி போர்டு ஏழு நாள் ஆச்சு. ஜீரோ பத்தொன்னு சி போர்டு ஒரு நாள் ஆச்சு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர், அதாவது எட்டு ஒன்று நாலு. நேற்று பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பதுன்னு கொடுத்தாங்க. எட்டாம் நம்பர் பி போர்டில் வந்துருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தோன்னா ஏ போர்டில் கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு சில டைம் பார்த்தோம்னா கொடுத்த நம்பரே திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.